தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி பணியாளர் சங்க கூட்டமைப்பு சார்பில் 9ஆம் தேதி காலை 11 மணி முதல் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போதைய தமிழகத்தை ஆளும் திமுக அரசு தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் தமிழகம் முழுவதும் ஈடுபட்டு வருகின்ற சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர் சங்க கூட்டமைப்பு சார்பில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த கோரியும், காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று வலியுறுத்தியும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.